அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு அவசியமான ஒரு பதிவு. இன்றைக்கு என்கிட்ட நிறைய பெண்கள் கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் என்கிட்ட பேசுறதில்ல, அன்பு காட்டுறதில்ல, இன்னும் வெளிநாட்டில் இருந்துட்டு என்கிட்ட பேசாமல் இருக்காங்க, இன்னும் ரொம்ப நாள் ஆச்சு என்னுடைய மாமியார் வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க, என் கூட இப்போ அவங்க இல்லை, ஆனால் என்னை தேடி அவங்க வரணும், அவங்களுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த வஜீஃபா போதுமானது. இந்த வஜீஃபாவை சொல்கிறாங்க, இது மனைவி தன் கணவனை தன் வசப்படுத்தக்கூடிய காந்த வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வஜீஃபாவை செஞ்சு பல பெண்கள் சோதிச்சு பார்த்துருக்காங்க. அவங்களுடைய கணவருடைய அன்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் செஞ்சு பாருங்க. இது பலரோட வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் திருப்பங்களையும் கொடுத்த அற்புதமான ஒரு வஜீஃபா. இதை நீங்கள் சிரமம் பார்க்காம நல்ல முறையில் முடிச்சிங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசாத பிரிந்த கணவன் கூட உங்களை தேடி வந்து உங்களுக்கு உயிருக்கு உயிராக நேசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா. மேலும் இந்த வஜீஃபாக்கு சொல்லப்படுது, கல் போன்ற மனமுடைய கணவனையும் இது மாற்றிரும், அவங்களுடைய மனதை கரைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த வஜீஃபாவை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து நாற்பது நாட்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அவசியம் செய்யணும். இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். இந்த அமலை செய்யறதுக்கு நமக்கு கருப்பு மிளகு இருக்கு இல்லையா, அது தினமும் நமக்கு பதினோரு கருப்பு மிளகு தேவை. அதனால் மிளகு கொஞ்சம் நீங்கள் சேர்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நாற்பது நாட்கள் செய்ய போகிறோம். தினமும் பதினோரு மிளகு நமக்கு தேவைப்படும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு, கருப்பு மிளகு நல்ல மிளகாக வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மிளகு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது இந்த அமலை நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது. அப்படி நீங்கள் இடையில பேசிட்டீங்கன்னா திரும்ப முதல்ல இருந்து தான் நீங்கள் ஓதணும். அதனால் இந்த அமலை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கவனமாக இருங்க, தனியாக இருந்து இந்த அமலை பண்ணுங்க. இப்போது இந்த அமலை செய்யறதுக்கு முன்னாடி பதினோரு முறை சலவாத் தரூதே இப்ராஹிம் ஓதிக்கோங்க. அதே போல் இந்த அமலை முடிச்சுட்டு கடைசியிலும் நீங்கள் பதினோரு முறை சலவாத்து ஓதிக்கோங்க. இப்போது சலவாத்து ஓதியாச்சா? அதற்கு பிறகு ஒரு மிளகை கையில் எடுங்க. அதில் யா லத்தீஃபு யா வதூது அப்படின்னு நூறு முறை ஓதி அந்த மிளகுல ஊதுங்க. ஊதியாச்சா? தனியாக வச்சுருங்க. திரும்பவும் வேற ஒரு மிளகை எடுங்க. அதில் யா லத்தீஃபு யா வதூது அப்படின்னு நூறு முறை ஓதி ஊதிருங்க. இப்படியே பதினோரு மிளகுலையும் நீங்கள் நூறு நூறு முறை ஓதி முடிச்சிருக்கணும். மொத்தம் எவ்வளவாச்சு? ஆயிரத்தி நூறு முறை நம்ம ஓதி முடிச்சிட்டோம். அவ்வளோதான். அதை எடுத்துட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எரியற தீயில கொண்டு போய் போட்டுருங்க. இல்லை எங்களுக்கு அதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வாணலியை வச்சு அதில் நீங்கள் இந்த பதினோரு மிளகையும் போட்டு நல்லா கருகிற மாதிரி வறுத்துருங்க.
அதில் ஒன்றுமே மிச்சம் இருக்கக்கூடாது, அந்த அளவு நீங்கள் வறுத்துடுங்க. இதுதான் வஜீஃபா. நம்ம அந்த மிளகை நம்ம வச்சுக்க போகிறது கிடையாது, தீயில போட போகிறோம், இல்லை சுட்டெரிக்க போகிறோம், இல்லை வறுக்க போகிறோம், அவ்வளோதான். யா லத்தீஃபு யா வதுது. இதுதான் அற்புதமான ஒரு மந்திரம். உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய கணவருடைய அன்பை உங்களுக்கு வசமாக்கி கொடுக்கும். பேசாத கணவனையும் பேச வைக்கும் அபூர்வ வஜீஃபா. இது பல பெண்கள் சோதிச்சு பார்த்துருக்காங்க. இன்றைக்கு பல பெண்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கு. இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய கணவனுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாற்பது நாட்கள் இந்த மிளகுல இந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கல் போன்ற மனமுடைய கணவன் கூட உங்களை தேடி வருவாங்க. இனிமே உங்களுடைய கணவருடைய அன்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதற்கு இடையில யார் வந்து தடுத்தாலும் அது உங்களுக்கு வேலை செய்யாது. கண்டிப்பாக இந்த வஜீஃபா வாழ்நாள் முழுக்க உங்களுடைய கணவருடைய அன்பை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கும். நம்ம இதை வெறும் ஒரு நாற்பது நாள் தான் செய்ய போகிறோம். இதற்கு வாழ்நாள் முழுக்க அவர் உயிருள்ள வரை உங்களை நேசிப்பார். எனவே இன்ஷா அல்லாஹ் பெண்கள் இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது உங்களுடைய கணவருக்காக செஞ்சுக்கோங்க. இது ரொம்ப அவசியமானது பெண்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய சூழ்நிலையில் எல்லா பெண்களுமே இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா எல்லா வீடுகளையும் கணவன் மனைவியினுடைய அன்பு கிடைக்காம தான் பல பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. நிறைய டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கு ஒரு கணவன் ஒரு மனைவியோடு வாழ்கிறதெல்லாமே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அந்த அளவு விவாகரத்தெல்லாம் ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபா எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய வஜீஃபா. ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை மாற்றி தருவான். நம்ம ஒரு பிரச்சனையை தான் நம்ம அதை மாற்றணுமே தவிர அந்த பிரச்சனைக்குரியவங்களே நமக்கு வேணான்னு சொல்லவே முடியாது. அப்படி நம்ம சொல்லிகிட்டே போனால் எத்தனை உறவுகளை நம்ம மாற்றுறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.